மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது 1+1, சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் 1/11/2025 முதல் 30/11/2025 வரை, இது ஐப்பசி 15 முதல் கார்த்திகை 14 வரை. இந்த ஐப்பசி மாதம் 15 நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு, காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பித்து பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் 15 நாட்கள், ஐப்பசியின் 15 நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை 14 நாட்கள். இந்த கார்த்திகை 14 நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை 14 நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணி. நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழிலை முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் மாத பலன்கள் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான ஒரு சிறந்த யோகமுள்ள ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வெற்றியின் அடித்தளத்திலிருந்து உச்சத்திற்கு செல்கின்ற ஒரு அற்புதமான காலம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறந்த யோக பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் சிம்மராசிக்கு. முதல்ல உங்கள் தனஸ்தானத்தில் 3 8க்குரியவன், முதலில் 3 8க்குரிய சுக்கிரன் தொழில் ஸ்தானாதிபதி தொழில் முயற்சிகளும் எல்லாருடைய ஆதரவோடும் எந்தவித தடையும் இல்லாமல் அனைத்து செய்கின்ற தொழில் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுடைய திட்டங்கள் என்ன பிளான், எப்படி செய்யலாம், என்ன மாதிரி செய்யலாம், அதை எப்படி அந்த செயல்படுத்தி வெற்றி அடைவது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் திட்டமிட்ட அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று மிகப்பெரிய புகழை அடையக்கூடிய, மிகப்பெரிய பதவியை அடையக்கூடிய, மிகப்பெரிய தொழில் முன்னேற்றங்களை அடையக்கூடிய, ஒரு வியாபார விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றம், ஆச்சரியப்படக்கூடிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு கிரக அமைப்பு. அதாவது மூன்றாம் இடம் வந்து மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்கின்ற ஒரு இடம். அந்த இடத்தில் சுக்கிரன் 3 10 10ஆம் அதிபதியாகி ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு. 10ஆம் அதிபதியாகி ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு. அங்க யார் இருக்கா? உங்க ராசிக்கு அதிபதி சூரியன், தனஸ்தானாதிபதி, லாபாதிபதி. அப்ப உங்க தொழில் உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அதற்கு தசம தொழில் ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்த அதிபதியும் மூன்றாம் அதிபதியோடு உங்கள் ராசிக்கு அதிபதியும், அடுத்ததாக 2 11க்குரிய லாபாதிபதி புதன். ஆக இத்தனை கிரகங்கள் மிக வலிமையோடு வெற்றிக்கு மேல் வெற்றி, எந்த காரியத்தை தொட்டாலும், எந்த தொழிலை செய்தாலும், எந்த முயற்சிகள் செய்தாலும் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் நவம்பர் மாதம். அப்ப ஏற்கனவே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து நீசமான நிலையில், அதாவது நம்முடைய என்ன நினைச்சோமோ அதுக்கு எதிர்மறையா அந்த சுக்கிரன் வராத நிலையில, சுக்கிரன் வந்ததை பத்தி தான் நான் அதுக்கப்புறம் பேசுறேன். சுக்கிரன் வராம இருக்கும் பொழுது, சுக்கிரன் வந்து 3/11/2025 வர்றார். ஆனா வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு தேவையில்லாத பிரச்சனைகள், என்ன முயற்சி தான் அது வெற்றி பெறாத ஒரு நிலை. ஏனென்றால் சூரியன் வந்து நீசமாகி புதனோட சேர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி, ராசி என்பது சாதாரண விஷயமே இல்லை.
உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி என்றால் என்ன? உங்களுடைய இருதயம், உள்ளம், ஆசைகள், திட்டங்கள், முயற்சிகள், உடல் ஆரோக்கியம் அனைத்தையும் சொல்லக்கூடிய உங்களுடைய உடல் உழைப்பு, நீங்கள் என்னென்ன காரியங்கள் முயற்சி செய்கிறீர்களோ உங்களுடைய உடலை வச்சு, உங்கள் புத்தியை வச்சு, உங்கள் திறமையை வச்சு இவ்வளவு திட்டம் போட்டேன், பிளான் பண்ணேன், ஆனால் அம்புட்டும் போச்சு, எதுவுமே வெற்றி பெறலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலிருந்து எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நிலையாக மாறப்போகுது. ஏன்னா நீசம் மட்டும் ஆயிருந்தது, இப்போ நீசபங்க ராஜயோகம், சுக்கிரன் சேரும் போது நீசபங்கர. ஆக ஏற்கனவே எடுக்கப்பட்ட முயற்சிகளிலிருந்து அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நிலை இதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போ பிரச்சனைகளை உருவாக்கி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. மனுஷன் பிரச்சனை இல்லாத எல்லாமே பிரச்சனை இல்லாமல் எல்லா வெற்றிக்கு மேலே வெற்றியே போய்கிட்டு இருக்காது. அப்போ அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ஒரு கிரக அமைப்பு வருது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக தொழில் பிரச்சனைகள், சகோதர பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் தொழில் போட்டி பிரச்சனைகள், கூட இருந்து கூலி பறிச்சவங்களை கண்டுபிடிச்சி அவங்கள வந்து களை எடுக்கிறது, இதெல்லாம் நடக்கும். கூடயே இருப்பாங்க, அவங்க வேலையை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா கரெக்டாக அப்படிலாம் பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்பாங்க. அவங்க பூரா வெளியே அதெல்லாம் கண்கூட தெரியக்கூடிய ஒரு நல்ல நேரம் வரும். அதனால் உங்களுக்கு எதிர்ப்பானவர்கள், உங்கள் கூட இருந்து உங்களுக்கு ஒரு எதிர்ப்பாக நடந்து கொண்டவர்களெல்லாம் கண் முன்னே காணக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு ஏற்படும். அப்போ அவங்க அது சரி பண்ணாதான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட அமைப்பு ஏற்பட போகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக ஒரு தொழிலில் வந்து ஒரு மாற்றம், இடமாற்றம் வரும். தொழில் மாற்றம், அந்த மாற்றம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தொழில் மாற்றம் என்பது ஒரு நிர்வாகத்தை மாற்றலாம், வேலையாளை மாற்றலாம், தொழிலை இடமாற்றம் பண்ணலாம். புரிஞ்சுட்டீங்களா? உத்தியோகம் பார்க்கறதுக்கு ஒரு உத்தியோக உயர்வு, இடமாற்றம். வேலை உத்தியோகம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக இடமாற்றம். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அந்த நிர்வாகத்தை மாற்றி அமைக்க. யாரா பொறுப்பு கொடுத்தீங்கன்னா உங்கள் தொழிலை யாருக்காவது புதிய பொறுப்புகள் கொடுத்து, அதாவது ஏற்கனவே இருந்தவங்களை எடுத்துடணும். ஏற்கனவே இருந்தவங்களை அந்த பொறுப்புலேருந்து எடுத்துட்டு புதிய பொறுப்புகள், புதிய ஆளை வச்சு அந்த பொறுப்பு கொடுக்கணும். அப்படின்னா தான் உங்கள் தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக புதிய பொறுப்புகள், புதிய நிர்வாகத்தின் மூலம் உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம் சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய நிலை. ஆக இந்த இப்படி ஏற்படுறதுனால மிகப்பெரிய செல்வ முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் ஏற்படும். பரவாயில்லப்பா, இப்போ நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக சிம்மராசினியர்கள் இதில் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ரொம்ப கவனமாக கேட்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய், இந்த செவ்வாயாகப்பட்டவன் வந்து நான்காம் இடம், நான்காம் இடம் கேந்திரம், சுகஸ்தானம், சொத்து சுகம், வாகன சுகம், பதவி யோகம், அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி, அந்த அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிக்கு ஏற்ற ஒரு பங்களா வீடு, அதுக்கேற்ற வாகனம், செய்கின்ற வியாபாரத்தில் உயர்ந்த நிலைக்கு செல்வது, உயர்ந்த நல்ல நல்ல முன்னேற்றம் அடைவது, பொதுமக்கள் ஆதரவு, நீங்கள் செய்கின்ற வியாபாரத்துக்கு பொதுமக்கள் ஆதரவு என்று ஒரு நல்ல அதாவது சுகஸ்தானம் என்பது சுகாதாரத்தையும் சொல்லும். ஏற்கனவே கொஞ்சம் மன உளைச்சல், அந்த மன உளைச்சலேருந்து கொஞ்சம் தெம்பு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்த பிறகு இந்த பிரபஞ்சத்தில் கிரகங்களை மிஞ்சி எதுவுமே கிடையாது. கிரகங்களை மிஞ்சி எதுவுமே நடக்க போகிறதே கிடையாது. நீங்கள் என்ன நினைச்சிட்டாலும் சரி, ஒரு கிரகம் எந்த இடத்துல உட்காருதோ அதற்குரிய பலன் கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்போ சிம்மத்திற்கு நல்ல யோகங்களை தரக்கூடிய சுக்கிரன் வந்து மிக வலிமையாக உட்கார்றாரு. அடுத்து நான்காம் இடத்துல பூமி ஸ்தானத்துல, சொத்துகள் ஸ்தானத்துல, வாகன ஸ்தானத்துல, பதவி ஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்றாரு. அதிகாரத்துவம் வாய்ந்த ஒரு உத்தியோகம், அரசியல் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், அரசாங்கத்தில் உயர் பதவியில் மேன்மை, மேலும் மேலும் முன்னேறக்கூடிய நிலை, உயர்ந்த பதவி அடையக்கூடிய நிலை, பூமியிடம் சொத்துக்களை பெறக்கூடிய யோகம் என்று சிறப்பாக அமைந்திருக்கு. ஆக சிம்மராசினியர்களே, இது வந்து பொதுவான பலன். அதாவது என்னதான் இங்கே நாங்கள் வந்து ஒரு பொது பலனை சொன்னாலும் ஒரு சில ஜாதகங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மோசமான தசாபுத்திகள் உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு பாவ கிரகங்கள் அதிகமாக தோஷம் சம்மந்தப்பட்ட தோஷமுள்ள ஒரு தசாபுத்திகள் நடந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து நடக்காது. அப்போ தடைபட தான் செய்யும். அப்போ என்ன செய்வீங்க? ஏன்னா அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, ஒன்றுமே நடக்கலையா, என்னத்தை சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு வேதனை இருக்கும். ஆனால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் உங்களையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் உங்க தலையெழுத்து ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு. ஜோதிட சாஸ்திரம் பிரம்மன் எழுதியது, மனுஷன் எழுதுனதில்லை, மனுஷன் படைச்சதில்லை, மனுஷன் எழுதலை. உங்க தலையெழுத்தை மனுஷன் எழுதலை, பிரம்மன் எழுதியிருக்கார். புரிஞ்சுட்டீங்களா? ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்காரு. சரி, இதெல்லாம் எப்ப சரியாகுங்க? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆக பிரம்மன் போட்ட தலையெழுத்தை என்னதான் உங்க தலையெழுத்து இருக்குன்னு உங்க ஜாதகத்தை பார்க்கலாம். அதுக்கு ஒரு நேரம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.